ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளான். இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் பக்கத்து வீட்டில் மூணாவது படிக்கிற பிள்ளை வந்துருந்துச்சு. அந்த பிள்ளை வந்து பார்த்துட்டு, ஐ காளான் மஷ்ரூம் அப்படின்னுச்சியா. அது இது வரைக்கும் காளான் பார்த்தது இல்லையா. மூணாவது படிக்குதுன்னா பார்த்துக்கோங்க, வயசு 10 வயசு இருக்கும். காளான் பார்த்தது இல்லைன்னு இருக்கு. எப்படி இருக்கு? அழகாக இருக்கா? ஒரு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் உயிர் வாழும் காளான். செம்மையாக இருக்கா? மாடி தோட்டத்தில் அந்த பிள்ளை இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. 10 வயசாகிற பிள்ளைய காளான் பார்த்தது இல்லைன்னு. அப்போ நம்ம டவுனில் எப்படி வாழ்கிறோன்னு பாருங்கள். கிராமத்து பிள்ளைகளுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த லைஃப் கிடைக்கும், இயற்கையோட வாழ்கிற வாழ்க்கை. எப்படி இருக்கு? ஒரு நாள் உயிர் வாழும் கொடைக்காளான் சூப்பராக இருக்கா? அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.